கடந்த 25 ஆண்டுகளுக்கும் மேலாக விண்வெளியில் மனிதர்களின் ஒரே வீடாக திகழ்ந்து வரும் சர்வதேச விண்வெளி நிலையம் விரைவில் வரலாறாக மாறப்போகிறது. பூமிக்கு மேலே 400 கிலோமீட்டர் உயரத்தில் மிதக்கும் இந்த பிரம்மாண்ட ஆய்வகத்தை 2030ஆம் ஆண்டோடு நிரந்தரமாக மூட NASA முடிவு செய்துள்ளது. ஆம், விண்வெளியின் இந்த அதிசயம் விரைவில் பசிபிக் கடலின் ஆழத்தில் உறங்கப் போகிறது. சர்வதேச விண்வெளி நிலையம் என்பது சாதாரண அமைப்பல்ல. ஒரு சர்வதேச கால்பந்து மைதானத்தின் அளவுக்கு, அதாவது 109 மீட்டர் நீளமும் 73 மீட்டர் அகலமும் கொண்டது. இதன் எடை மட்டுமே சுமார் 450 கார்களுக்கு சமம். இவ்வளவு பெரிய அமைப்பில் தற்போது வயது முதிர்வு காரணமாக விரிசல்களும் கசிவுகளும் ஏற்பட தொடங்கியுள்ளன. இது விண்வெளி வீரர்களுக்கு ஆபத்தானது என்பதால் தான் இதனை திட்டமிட்டு அழிக்க முடிவு செய்துள்ளனர். இதை பாதுகாப்பாக கீழே கொண்டு வரும் பொறுப்பு எலான் மஸ்கின் SpaceX நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதற்காக சுமார் 843 மில்லியன் டாலர், அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் 7000 கோடி ரூபாய்க்கு மேல் ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. SpaceX இதற்கென பிரத்யேகமாக US Deorbit vehicle என்ற சிறப்பு வாகனத்தை தயாரித்து வருகிறது. இந்த வாகனம் விண்வெளிக்கு சென்று நிலையத்தை மெதுவாக கீழே தள்ளி பூமியின் வளிமண்டலத்திற்குள் கொண்டு வரும். வளிமண்டலத்திற்குள் நுழையும் போதே இதன் பெரும்பகுதி தீப்பிடித்து எரிந்துவிடும். எஞ்சிய கனமான பாகங்கள் எங்கே விழும் தெரியுமா? Point Nemo, அதாவது பசிபிக் கடலில் இருக்கும் இந்த இடம்தான் பூமியிலேயே மனிதர்களிடமிருந்து மிக தொலைவில் உள்ள ஒரு இடம். இதை விண்வெளி பொருட்களின் கல்லறை என்றே அழைப்பார்கள். இங்கே கப்பல்கள் கூட செல்லாது என்பதால் யாருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. வரலாற்றில் மிகச்சிறந்த அறிவியல் சாதனையான ISS 2030 வாக்கில் கடலுக்குள் அமைதியாக உறங்கப் போகிறது. இது ஒரு முடிவாக இருந்தாலும் மனிதனின் அடுத்த கட்ட விண்வெளி பயணத்திற்கு இதுவே ஒரு ஆரம்பம்.